தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தெய்வமே இறைவா, உம்முடைய உயிர்ப்பை அறிந்து கொள்ளுகிற மகதல மரியா அவருடைய திருவிழாவை இன்றைய நாளில் நாங்கள் கொண்டாடுகிறோம். உமது மறைந்த திருத்தந்தை மகதல மரியாவை திருத்தூதர்களின் திருத்தூதர் என்றும் எதிர்நோக்கின் திருத்தூதர் என்றும் அழைத்து இன்றைய நாளை ஒரு திருவிழாவாக மாற்றினார். ஆண்டவரே, பெண்களும் உம்மை நெருங்கி வர முடியும், பெண்களும் உம்முடைய சீடத்துவத்திலே பங்கெடுக்க முடியும் என்று நீர் எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறீர். இன்று உலகம் பூராக எமது திரு அவையிலும் உலகிலும் பல்வேறு திருத்தூது பணிகளை ஆற்றுகிற அத்தனை பெண்களையும் உம்முடைய பாதம் கொண்டு வருகிறோம். எமது குடும்பத்தில் இருக்கிற பெண்களை கொண்டு வருகிறோம். எமது ஆலய சூழமைவிலே பணியாற்றுகிற பெண்களை கொண்டு வருகிறோம். பெண் துறவியரை கொண்டு வருகிறோம். தெய்வமே, கூட்டொருங்கி இயக்க பார்வையிலே ஆண் பெண் அனைவரையும் ஒருங்கே பார்க்க நீர் அழைக்கிறீர். ஆண் பெண் சீடத்துவத்தை பற்றி நாங்கள் ஆழமாக சிந்திக்க அழைக்கிறீர். நமது சமூகங்களில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை கடந்து செல்ல நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நமது சமூகத்திலே பணி செய்கிற ஒவ்வொரு பெண்ணையும் உம்முடைய பிரதிநிதியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள பார்க்க நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, பல்வேறு அடக்குமுறைகளை பெண்கள் என்பதனால் அனுபவிக்கிற ஒவ்வொருவரும் அதை கடந்து செல்ல நீரை அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆணும் தன் சமூகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களையும் மதிக்கிற ஆற்றலை பொழிந்தருளும். அவர்களும் இயேசுவினுடைய சீடத்துவத்திலே பங்கெடுக்கக்கூடிய வகையில் அவர்களை வழி நடத்த அருள் தாரும். ஆண்டவரே, நமது திரு அவையிலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிற பல்வேறு விதமான நலமான மாற்றங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். பெண்களின் ஆற்றல்கள், திறமைகள் அடையாளம் காணப்பட்டு அவர்களும் திரு அவையிலும் நமது சமூகத்திலும் தமதுடைய திருத்தூது பணிகளை நல்முறையில் ஆற்றிட அவர்களுக்கு வரம் கொடுத்தருளும். ஆண்டவரே, நமது சமூகத்தில் இருக்கிற பெண் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டருள நமக்கு அருள் தாரும். சிறப்பாக பெண்களே பெண்களை அடிமையாக்கி விடாமல் இருக்க வரம் தாரும். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு உம்முடைய அன்பிலும் உம்முடைய அரவணைப்பிலும் தொடர்ந்து பயணிக்கவும், மகதலா மரியா எவ்வாறு உம்மை தேடி வந்து உம்முடைய உயிர்ப்பை அனுபவித்தாரோ, உயிர்ப்பின் ஆண்டவராகிய உம்மை சந்தித்தாரோ, அதுபோல இன்றைய நாளிலும் தொடர்கிற நாட்களிலும் உம்மை நாங்கள் தேடி வந்து சந்திக்க எமக்கு அருள் தர உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.